ஸோ இப்ப என்ன பண்றாருன்னா மோடி ஆக்சுவலி அமெரிக்காவுக்கும் நேட்டோவிற்கும் ஒரு பெரும் உதவி செய்கிறார். யூதர் அவர் வந்து வைஸ் பிரசிடென்ட் டிக்கெட்ல கொடுத்திருந்தா அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டிட்டு இருக்க முடியும் ட்ரம்ப்புக்கு எதிராக. ஆனால் இவங்க ஓட் பேங்க் இஸ்லாமிய ஓட் பேங்க், அவரை வந்து விபியா போட்டுக்கிட்டா நம்ம இஸ்லாமிய ஓட்லாம் நமக்கு வராது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை புறக்கணித்து மிகவும் வீக்கான ஒரு கேண்டிடேட்டை அவங்க வைஸ் பிரசிடென்டா சூஸ் பண்றாங்க. சோ இப்ப என்ன ஆறுது அப்படின்னா, போருக்கு போறதுக்கு முன்னாலேயே நீங்க பின்தங்கிட்டீங்கன்னா அப்ப எப்ப போரிட போறீங்க, எப்படி நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படிங்கிற கேள்விகள் மக்கள் மனதுல வரும். இத்தனை வருஷம் வந்து ரஷ்யா ரஷ்யான்னு போயிட்டு இருந்தா இந்தியா இப்ப வந்து ஓரளவுக்கு வந்து தன்னுடைய ஆயுதங்களை அமெரிக்காவிலிருந்தும் மற்ற நாடுகளிலிருந்தும் வாங்க ஆரம்பித்து விட்டது.
அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். எப்பவுமே நம்ம நேஷனல் அஃபேர்ஸ், ஸ்டேட் அஃபேர்ஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, பொதுமக்களும் சரி இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களும் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், பிரைம் மினிஸ்டரோட விசிட் டு போலண்ட். அப்படியே போலண்ட்ல இருந்து இப்போ யுக்ரைன், கீவ், அதாவது எங்க வந்து யுத்தம் நடக்குதோ அந்த யுத்த பூமியில பிரைம் மினிஸ்டர் போயிருக்காரு. ஸோ இதோட ஜியோ பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் என்ன, நம்ம நாட்டுக்கு என்னெல்லாம் விஷயங்கள் நடக்குது அப்படின்னு எல்லாத்தையும் நம்ம கூட ஷேர் பண்ணுறதுக்கு, இதை பற்றி நம்ம கிட்ட பேசுறதுக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்காரு எக்ஸ்பர்ட் SREE IYER அவர்கள். நம்மளோட சேனலுக்கு அவர் பல தடவை வந்திருக்காரு. இந்த டாபிக்ல அவர் பேசி ஆக வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் இன்வைட் பண்ணியிருக்கோம். So thanks for sharing your time Shri Iyer ji. So உங்களோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, உங்ககிட்ட pm modi in ukraine, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஜியோ பொலிட்டிக்கல் சிக்னிஃபிகன்ஸ் என்ன அந்த ரீஜன்ல மோடி அவர்கள் இந்த காலகட்டத்தில் போறதை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க ஓப்பனிங் ரிமார்க்ஸ்ல இருந்து நம்ம அப்படியே இதை மக்கள் கிட்ட இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம்.
என் பார்வையில இது ஒரு மிகவும் முக்கியமான ஒரு கட்டம். முதலாக இளைய பாரதம் ரசிகர்களுக்கும் PGurus ரசிகர்களுக்கும் எனது நமஸ்காரங்கள். இது வந்து ஒரு மிகவும் முக்கியமான ஒரு ட்ரிப்பா நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ 2024 மூன்றாவது முறையாக மீண்டும் மோடி பதவிக்கு வந்தார். அவர் எடுத்த முதல் ட்ரிப் பாருங்க, ரஷ்யாவுக்கு தான் போனாரு. ரஷ்யாவுக்கு எதற்காக போயிருக்காரு? அங்க வந்து அது சாதாரணமான ட்ரிப்புன்னு எடுக்க முடியாது. ஏன்னா அவர் தனியா அவருடைய வீட்டுக்கே போயிருக்காரு. அதாவது புதினுடைய பங்களாக்கு போய் பேசியிருக்காங்க. இதெல்லாம் வந்துன்னா ஒரு அந்யோன்யத்தை காட்டுது. அதையும் விட ஒரு முயற்சி மோடி எடுக்கிறாரோ இந்த கான்ஃபிளிக்ட், யுக்ரைனோட இருக்கிற ரஷ்யாவின் போரை எப்படியாவது ஒரு சமரசத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணமும் ஏற்படுறது. அதன் கண்டினியூவேஷன் தான் இப்போ வந்து இங்க யுக்ரைன் வந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன்.
ஸோ இப்போ நான் என்ன கேள்வி கேட்க விரும்புகிறேன் அப்படின்னா, ஓகே நீங்கள் சொல்கிறீங்க ஃபர்ஸ்ட் ரஷ்யா போனார், ரஷ்யாவில் வந்துட்டு அதுவும் ஜூலை வாக்கில் அவர் போனார். அப்போ வெஸ்ட் கிட்ட இருந்து ஒரு கிரிட்டிசிசம் இருந்தது. குறிப்பாக நம்ம யுக்ரைனோட அதிபராக இருக்கக்கூடிய ஜெலன்ஸ்கி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருந்தார். அதாவது இவ்வளோ பெரிய ஒரு கொலை நடத்திய ஒரு கிரிமினலை போய் வேர்ல்ட்ஸ் லார்ஜஸ்ட் டெமோக்ரஸியோட ஒரு லீடர், அதாவது மோடி அவர்கள் புட்டின் அவர்களை கட்டி பிடிச்சதை நான் இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். இன்னைக்கு இந்த ரெண்டு ஃபோட்டோவும் நம்ம நேர்கள் ஸ்க்ரீனில் பார்க்கணும். ஒன்று, இன்னைக்கு யுக்ரைனோட அதிபர் ஜெலன்ஸ்கியை வந்து போனோன்னு கிரீட் பண்ணவும் கட்டி பிடிக்கிறாரு. இதே மாதிரி எக்ஸாக்ட்லி ஒரு மாசத்துக்கு முன்னாடி ரஷ்யால போகும்போது புட்டினையும் கட்டி பிடிக்கிறார். அப்ப ஜெலன்ஸ்கி என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இவ்வளோ பெரிய ஒரு வார் கிரிமினலை, அதாவது ரஷ்யா பிரசிடென்ட்டை வந்து புட்டினை வந்து வார் கிரிமினல்ங்கிறார், அவரை நீங்க கட்டி பிடிக்கிறீங்களே, இது எவ்வளவு தவறான விஷயம், இது ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு அப்படின்னு சொன்ன அதே மோடி அவர்கள் இப்ப அங்க போயிருக்கார். ஸோ இதில் நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, இது வந்து சைனா மாதிரி நாம வந்து ஒரு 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 இன்டர்நேஷனல் லெவல் ஒரு பெரிய புரோக்கரா வரணும்னு நம்மளோட ஆம்பிஷனை இங்க காட்டுறோமா? ஏன்னா ஈரானுக்கும் சவுதிக்கும் பிரச்சனை வரும்போது சைனா வந்து அங்க கொண்டு வந்தா அப்படி. பட் நாம காஷ்மீர் பிரச்சனையை யாரும் புரோக்கர் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நாம இந்த இடத்துல போறது நமக்கு ஒரு புதுசா அந்த அந்த ஒரு இன்டர்நேஷனல் பிரச்சனையில நம்மளால புரோக்கர் பண்ண முடியுங்கிற ஒரு ஒரு விஷயத்தை நம்ம காட்டுறதுக்கு உண்டான முயற்சியா, இல்ல வேற என்ன இங்க இருக்கு சார்?
இந்தியா வந்து ஒரு யுனிக் சுச்சுவேஷன்ல இருக்கு இப்போ. அதாவது பாத்தீங்கன்னா உக்ரைன் போர் ஆரம்பிக்கிறச்சே, அதாவது 2022லயே மோடி வந்து ரொம்ப கரெக்டா சொன்னார். அதாவது இன்றைய காலம் போர்க்காலம் இல்லை, this is not a time for war அப்படின்னு சொன்னார். அப்பல இருந்தே அவர் என்ன சொல்றாருன்னா, புதினுக்கு நீங்க வந்து இது மாதிரி போரிடுறது தப்பு அப்படிங்கிறத சொல்லாம சொல்றாரு. அது மட்டும் இல்ல, புதின் வீட்டுக்கு போய் அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் போன அந்த 2 நாட்கள்லயோ ஒரு நாட்கள்லயோ ஒரு சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல் டேமேஜ் ஆச்சு ரஷ்யானுடைய பாம்பு பிளாஸ்ட்னால.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி 47 பேர் கொல்லப்படுறாங்க.
அவர்கிட்டயே சொன்னாரு, இது மாதிரி நீங்க இது பண்ணது தவறு, எனக்கு மிகவும் மனதுக்கு வருத்தமாக இருக்கிறது அப்படின்னு அவர் சொன்னாரு.
இல்ல இல்ல இல்ல
நான் சொல்றேன், எத்தனை பேருக்கு இந்த கெத்து இருக்கும் கார்த்திக்?
இல்ல சார், நான் அதான் கேட்க விரும்புறேன்.
நீங்க போய் ஒருத்தர்
அவர் வந்து இது நடந்தது மன வேதனை அளிக்குதுன்னு சொன்னாரு. பட் ரஷ்யாவை எங்கேயுமே அவர் தப்பு சொல்லலை. ஸோ அந்த டைட் ரோப், டிப்ளமேட்டிக் டைட் ரோப்பை அவர் எப்படி வாக் பண்றாருன்னு எல்லாருமே வியந்து போய் பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் சைனீஸும் அதை வந்து வியந்து போய் தான் பார்க்குறாங்க. ஒரு பக்கம் யுக்ரைன்லயும் போய் கட்டி பிடிக்கிறாரு, இன்னொரு பக்கம் அவ்வளோ பெரிய டிசாஸ்டர் நடந்தாலும் புட்டின் கூடயும் மெயின்டைன் பண்றாரு. அது எப்படி சார் முடியுது அவரால்?
நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நீங்க வந்து இரண்டு பார்ட்டிக்குள்ள சமரசம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ரெண்டு பேரும் துள்ளி நிக்கிறாங்கன்னா நீங்க அமைதியா இருக்கணும். அப்பதான் வந்து அவங்க பார்த்து, சரி இவர் வந்து பெருசாலாம் வந்து அலட்டிக்கல நம்ம சொல்றதை பத்தி, இவர் சொல்றதை சொல்ல போறாரு, இவர் என்னதான் சொல்லுவாருன்னு கேட்போமே அப்படிங்கிற ஒரு அமைதியான குரல்ல நீங்க சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நான் உங்களுக்கு வந்து நிதர்சனமான உண்மையை சொல்றேன். ரஷ்யா சில இடங்களை கைப்பற்றி இருக்கிறது, அதாவது உக்ரைனுக்குள்ள. ஆனா அதை வந்து ஒரு முழு வெற்றின்னு சொல்ல முடியாது. சில இடங்களுக்காக சண்டை நடக்கிறது. இப்போ உக்ரைன் வந்து 2 வாரமா ரஷ்யாக்குள்ள போய் கொஞ்சம் பகுதியை கைப்பற்றிருக்கு. இதெல்லாம் வந்து என்ன ஒரு எதை காட்டுகுது அப்படின்னா, இது வந்து ஒரு சீஸ் ஃபயர் நோக்கி போன்றிருக்கு. அதாவது என்னன்னா, யுத்தம் நிற்க போகிறது. அப்ப நிற்கும் போது யாரு எங்க இருக்காங்க அதெல்லாம் தங்களது அப்படிங்கிற வாதத்தோட தான் முதல்ல ஆரம்பிப்பாங்க.
புரியுதா கார்த்திக்? ஸோ அப்ப வந்து இந்த நடுநிலை வகிப்பவர் வந்து எந்த பக்கமும் எடுத்துக்காம நீ என்ன சொல்றேன்னு நான் கேட்கிறேன். இது ஒரு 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 சாத்தியக்கூறு இருக்கு. என்ன அப்படின்னா, பூட்டின் ஏற்கனவே மோடி கிட்ட என்னால நான் இவன் உக்ரைன் இது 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 இதுக்கெல்லாம் ஒத்துண்டாங்கன்னா நான் சம்மதம் அப்படின்னு. அதே மாதிரி அந்த நாளை வந்து இவர்கிட்ட கேட்காம முதல்ல உக்ரைன் கிட்ட நீங்க என்ன கேட்கறீங்க, நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு இவருடைய அதாவது ஜெலன்ஸ்கியினுடைய வேண்டுகோளையும் கேட்டுண்டு, இப்ப பிரச்சனை என்னன்னா ஜெலன்ஸ்கியால தனக்கு என்ன வேணும்னு சொல்ல முடியாது, பூத்தினால சொல்ல முடியும். சோ இப்ப என்ன பண்றாருன்னா மோடி ஆக்சுவலி அமெரிக்காவுக்கும் நேட்டோவிற்கும் ஒரு பெரும் உதவி செய்கிறார். இவங்க போய் பேச முடியாது பூத்தினோட, பைடன் போன் எடுத்து பேச முடியாது. சோ அப்படி இருக்கும் பட்சத்துல இவர் தான் வந்து நடுவுல வந்து ஒரு நடுவராக நின்று ட்ரூலி நியூட்ரல், எனக்கு ரெண்டு பேரும் வேணும்,
ஒரு ஆர்பிட்ரேட்டரா இங்க இந்தியாவால இருக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நடுநிலையாளரா இருக்க முடியும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ரஷ்யாவை பொறுத்த வரைக்கும் இந்தியா ரொம்பவும் ஒரு அவங்க சிநேகிதம் பல வருடங்களா இருக்கு. அதே சமயத்துல யுக்ரைன் வந்து ஒரு டெமோக்ரஸி, ஒரு ஜனநாயக நாடு. அப்படி இருக்கச்ச ரெண்டுத்துக்குமே வந்து நான் எனக்கு இதுவும் சரி அதுவும் சரி. மேலும் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப இந்த கடந்த 36 மணி நேரமாக போர் நிறுத்தப்பட்டிருக்கிறது. அது ஒரு முக்கியமான ஒரு இம்பார்ட்டன்ட் இவெண்ட் அது. ஏன்னா ரெண்டு பக்கமும் சரி, இதுல ஏதோ ஒரு முக்கியத்துவம் இருக்கிறது, இதுல இருந்து ஒரு நல்ல விஷயம் வெளில வரலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட இந்த மீட்டிங் நடக்கிறது. நான் என்ன நினைக்கிறேன்னா ஓரளவுக்கு ஐடியா ஆயிடுத்து கார்த்திக். அதாவது என்னன்னா சில இடங்களை கேப்சர் பண்ணிருக்காங்க ரஷ்யா, அதே மாதிரி யுக்ரைனும் சில இடங்களை கேப்சர் பண்ணிருக்காங்க. யுக்ரைனுடைய நோக்கம் என்னன்னா கிரைமியாவை கேப்சர் பண்ணணும்னு, அது அவங்களுக்கு கிடைக்க போறது இல்லை. அதே மாதிரி ரஷ்யா வந்து என்னன்னா இந்த டினிப்ரோன்னு ஒரு நதி இருக்கு, அது ரெண்டா பிளக்கிறது யுக்ரைன். அதுக்கு அந்த நதியின் வலது பக்கம் வந்து எல்லாம் ரஷ்யன் ஆரிஜின், அதாவது ரஷ்யன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச்சா இருக்கட்டும், ரஷ்யன் மொழியை பேசுபவர்களாகட்டும், அவங்களாம் ஒரு பக்கம் இருக்காங்க. அந்த முழுவதையும் அதை வந்து ஆக்கிரமிக்கணும்னு தோணித்து அது கிடைக்க போறது இல்லை. அதனால இப்போ வந்து ஏதோ உனக்கும் வேண்டாம் எனக்கும் வேண்டாம், எனக்கும் வெற்றி உனக்கும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி ஒரு இடத்துல வந்து நின்றுட்டு யாராவது ஒருத்தர் வந்து இப்போ வந்து மத்தியஸ்தம் பண்ணி ஆகணும். அந்த மத்தியஸ்தம் பண்றதுக்கு 3 நாடுகளுக்கு தான் அருகதை இருக்குன்னு நான் நினைக்கிறேன். America, China, India. China வந்து ரஷ்யாவின் பக்கம் பாய்ந்தெடுத்து, அமெரிக்கா வந்து யுக்ரைன் பக்கம் பாய்ஞ்செடுத்து. இப்ப இவர் வந்து கிருஷ்ண பரமாத்மானுடைய வேலை மாதிரி பண்றாரு.
without any vested interest.
இல்லை, இதுல இந்த டைமிங்கும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு சுவாமி. இது நம்மளோட வியூவர்ஸ்க்கும் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, இப்போ யூஎஸ்ல எலெக்ஷன்ஸ் வர இருக்கு. ஸோ டெமோக்ராட்ஸா இல்லை ரிப்பப்ளிகன்ஸா, ட்ரம்ப் திருப்பி வந்துருவாரா? ஏன்னா ட்ரம்ப்போட பொசிஷன் யூக்ரைன் வாரை பொறுத்தி ரொம்ப கிளியராகவே இருக்கு. I don't want to send my children into the war zone, I don't want send your children into the war zone. இது வேற நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை, யூரோப்போட பிரச்சனை. அதுக்காக என்னோட குழந்தைகளை போய் அங்கே நான் வாரில் சாகடிக்க விரும்பல. ஒரு ஃபோன் காலில் என்னால் இதை சால்வ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு பொசிஷன் எடுத்திருக்கக்கூடிய ட்ரம்ப்போட மறுபடியும் ஒரு ரீஎலெக்ஷன் இருக்கிறதுக்குனால வாய்ப்பு இருக்கு. ஸோ யூக்ரைனுக்கும் அந்த பழைய ஸ்டாண்ட், ஜெலன்ஸ்கிக்கும் அந்த பழைய யூஎஸ் சப்போர்ட் இருக்குமா, நேட்டோ சப்போர்ட் இருக்குமா அப்படின்னு தெரியாத ஒரு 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 சுச்சுவேஷன்ல தான் அவர் வந்து இந்தியாவை நோக்கி ஃபைனலாக வராரா அப்படிங்கிற கேள்வியும் அங்கே இருக்கு.
கண்டிப்பா அது ஒரு சாத்தியக்கூறு இருக்கு. இப்போ அமெரிக்கானுடைய சப்போர்ட் வந்து மிகவும் குறைந்து விடலாம் ட்ரம்ப் வந்தாருன்னா. ஏன்னா அவர் எப்பவுமே பாருங்க, அவருடைய 4 வருட காலத்துல ஒரு புது போருக்கும் போகல அமெரிக்கா, ஒரு புது புது போருக்கும் போகல. அதே மாதிரி அவங்க வந்து ஓரளவுக்கு ப்ரோ ட்ரேடா தான் இருந்திருக்காங்க. நல்லது, அமெரிக்காவுக்கு நிறைய நல்லது நடந்திருக்கு. அப்படி இருக்கும் பட்சத்துல ட்ரம்ப் வந்து ஒரு மனசுல நீங்க யோசிச்சீங்கன்னா, ஒரு பர்சனாலிட்டி பாத்தீங்கன்னா, அவர் ஒரு பிசினஸ் மேன், வியாபாரி. நான் இது கொடுக்குறேன், நீ எனக்கு இது வேணும், எனக்கு இது வேணும், இது ரெண்டுத்துல எங்க போய் இந்த டீலை முடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பாப்பாரு. அப்படி இருக்கும் பட்சத்துல நான் நினைக்கிறேன் இந்த யுக்ரைன் போர் ஒரு ஒரு இதுக்கு ஒரு இடத்துல வந்து நிறுத்திடுவாரு அவரே. அதுக்கு முன்னாடி இப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டீங்கன்னா, டெமோக்ராட்ஸ் பின்னால இருக்காங்க. நீங்க வந்து இதை பார்க்காதீங்க, அதாவது நியூஸ் என்ன வருது, கமலா ஹாரிஸ் தான் அடுத்த பிரதமர், பெண் பிரதமர் அப்படின்லாம் சொல்லி வருது. அவங்க பேசுறதை பார்க்காதீங்க, அவங்களுடைய செயலை பாருங்க. செயல் என்ன ஆச்சு, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வைஸ் பிரசிடென்ட் கேண்டிடேட் ஷபீரோ என்பவர், ஆனால் அவர் ஒரு யூத மதத்தை சேர்ந்தவர், யூதர், ஜூ. அவர் வந்து வைஸ் பிரசிடென்ட் டிக்கெட்ல கொடுத்திருந்தா அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா போட்டிட்டு இருக்க முடியும் ட்ரம்ப்புக்கு எதிராக. ஆனால் இவங்க ஓட் பேங்க் இஸ்லாமிய ஓட் பேங்க், அவரை வந்து விபியா போட்டுக்கிட்டா நம்ம இஸ்லாமிய ஓட்லாம் நமக்கு வராது அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக அவரை புறக்கணித்து மிகவும் வீக்கான ஒரு கேண்டிடேட்டை அவங்க வைஸ் பிரசிடென்டா சூஸ் பண்ணிருக்காங்க. புரியுதா? சோ செயல் என்ன, பேச்சு என்ன? பேச்சு என்னமோ எல்லா இடத்துலயும் இவங்க தான் ஜெயிக்க போறாங்க அப்படின்னு வந்து நாலா பக்கமும் ஒரு பிரச்சாரம் நடக்கிறது. ஆனால் செயல்ல பாத்தீங்கன்னா இவங்க வந்து கொஞ்சம் அதிர்ந்திருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், 4ஆம் தேதி டிபேட்டுக்கு ரெண்டு பேருமே வந்து ஒத்துனாங்க. இப்ப நான் கேட்கறது என்ன, நான் கேள்விப்படுறது என்னன்னா, 4ஆம் தேதி வர டிபேட்டுக்கு கமலா போக போவதில்லை. அதனால ஒரே ஒரு டிபேட் தான் இருக்க போறது 10ஆம் தேதி.
அதாவது பிரசிடென்ஷியல் டிபேட்டுக்கு கமலா ஹாரிஸ் வர போறது இல்லை. That's what I'm saying.
ஆமா, ஏன் அப்படி சொல்றாங்க? அதுல வந்து பாருங்க, ஏபிசி நியூஸ் தான் அதை வந்து நடத்துறது.
இப்போ டெலிவிஷன் சிஸ்டம் இப்ப நானும் நீங்களும் கூட நடத்தலாங்க, அவங்களுக்கு இன்ட்ரெஸ்டா இருந்தா. என்ன அப்படின்னா ஒரு நடுநாயகமான நடுநிலை கொண்ட ஒரு நெறியாளரை வைத்து நடக்கணும், அவ்வளவுதான் மெயினா இது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நான் ஏபிசி இதுக்கு வரமாட்டேன் அப்படின்னு. அது ஏன் காரணம் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க ஏபிசிக்கு, அது இந்த கொரோனா காலத்தை அதுல ஒரு ப்ராப்ளம் ஆயிடுச்சு, இவங்களால சரியா பதில் சொல்ல முடியல. எத்தனை தடுப்பூசி போட்டாங்க, எத்தனை பேருக்கு இது நடந்திருக்கு, என்னென்ன ப்ராப்ளம், ஒரு 4-5 சிம்பிள் கேள்வி கூட அவங்களால பதில் சொல்ல முடியல. அதனால இவங்க வந்து வேண்டாம், ஏபிசி வேண்டாம், நான் வரப்போறது இல்லை அப்படின்னு வந்து அதுல இருந்து மறுத்துட்டாங்க. சோ இப்ப என்ன ஆறுது அப்படின்னா, போருக்கு போறதுக்கு முன்னாலேயே நீங்க பின்தங்கிட்டீங்கன்னா அப்ப எப்ப போரிட போறீங்க, எப்படி நீங்க ஜெயிக்க போறீங்க அப்படிங்கிற கேள்விகள் மக்கள் மனதுல வரும். இங்கதான் அவங்களுடைய பிரச்சனை வருது.
சரி, இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ நம்ம கண்ட்ரியோட ஆங்கிள் இருந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம டைஸ் வித் ரஷ்யா, அது பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் நம்ம இண்டிஜினஸ் மேனுஃபேக்சரிங் எல்லா வெப்பன்ஸையும் நாம பிரம்மோஸ் எல்லாம் நம்ம ஜாயிண்ட் டெவலப்மெண்ட் பண்ணுறோம், டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் நிறைய இடத்துல பண்ணியிருக்கோம். ஸோ ஓரளவுக்கு இண்டிஜினஸ் மெக்கானிசம் வந்தால் கூட தேஜஸில் ஆரம்பித்து மற்ற விஷயங்கள்ல நம்ம இண்டிஜினஸாக இருந்தாலும் நம்ம இம்போர்ட் டிபெண்டன்ஸ் ரஷ்யாவில் இன்னும் இருக்குது, 50% அங்கே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் ரஷ்யன் ஆயிலோட இம்போர்ட்டையும் நம்ம ஜாஸ்தியாக ஆக்கியிருக்கோம், ரஷ்யாவிலேருந்து வாங்கக்கூடிய இதையும் பண்ணியிருக்கோம். அப்படி இருக்கும்போது யூஎஸ் எல்லா இடத்துலையும் சாங்ஷன் போடக்கூடிய யூஎஸ் நமக்கு ஒரு ஒரு ஃப்ரீ ஹேண்ட் இங்கே கொடுத்துருக்கு, நமக்கு ஒரு எக்ஸாம்ஷன் கொடுத்துருக்கு. அதே மாதிரி ரஷ்யா மற்ற எல்லாரு கூடயுமே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கக்கூடிய ரஷ்யா நம்ம கூட ஒரு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்துருக்கு. அப்போ இது குளோபல் லெவலில் இந்தியாவோட அந்த ஸ்விங் ஸ்டேட் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இவன் எந்த பக்கம் இருக்கானோ அந்த பக்கம் ஜெயிச்சிருவோம்டா, அப்போ இவனை வந்து ஒரு நல்ல ஸ்பிரிட்லேயே வைங்கடா அப்படின்னு பாரத்தோட அந்த விஸ்வகுரு ஸ்டேட்டஸை உறுதிப்படுத்துற மாதிரி இருக்கா, இல்லை ரெண்டு பேரும் வெயிட் அண்ட் வாட்ச் பண்றாங்களா அப்படிங்கிறதான் என்னோட அடுத்த கேள்வி.
ஒரு விஷயம் நான் வந்து சின்ன திருத்தம் வந்து என்னன்னா, அண்மையில அதாவது கடந்த 10 வருடங்கள்ல இந்தியா புதிதாக வாங்கிய ஆர்ம்ஸ் எல்லாம் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்காம பிரான்ஸ் கிட்ட இருந்து வாங்கியிருக்கு, ரஃபாயில் மாதிரி. அப்புறம் யூஎஸ் கிட்ட இருந்து நிறைய வாங்கியிருக்கு.
அக்ரி.
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்துல என்னன்னா, யூஎஸ் இந்தியா வந்து யார் பக்கமும் சாயாம பாத்துக்கிறது. இத்தனை வருஷம் வந்து ரஷ்யா ரஷ்யான்னு போயிட்டு இருந்த இந்தியா இப்ப வந்து ஓரளவுக்கு வந்து தன்னுடைய ஆயுதங்களை அமெரிக்காவிலிருந்தும் மற்ற நாடுகளிலிருந்தும் வாங்க ஆரம்பித்து விட்டது. ஸோ அப்படி இருக்கும் போது ஏன் அப்படின்னா, அமெரிக்கா தான் அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு FDI opportunity. உங்களுக்கு குரோத் வேணும்னா இந்தியாவுக்கு அது அமெரிக்காவில தான் முடியும். ரஷ்யாவால அந்த அளவுக்கு குரோத் கொடுக்க முடியாது. ரஷ்யா கிட்டேருந்து வாங்க வேண்டியதை இந்தியா ஏற்கனவே வாங்கிட்டாங்க. அது என்ன, கச்சா எண்ணெய் மலிவு விலையில் அது நடந்துகிட்டே இருக்கு. 30 இப்ப பாத்தீங்கன்னா 100 குரூட் பேரல் வாங்குறோம்னா இந்தியா இம்போர்ட் பண்றோம்னா அதுல 30ல இருந்து 35 பேரல் வந்து ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம். நல்ல பெரிய கணிசமான இது, அதுவும் எல்லாமே ருபி ட்ரேடு. ஸோ அந்த மாதிரி அது ஸோ ரஷ்யாவோட ஓரளவுக்கு வந்து ஸ்டெபிலிட்டி வந்துடுது. ஆனா ரஷ்யாவின் என்ன அதாவது புதின் மனதில் என்ன இருக்கிறது அப்படிங்கிறத நீங்க வந்து உலக அளவுல யாராவது நீங்க கேட்டீங்கன்னா அது மோடிக்கு தெரிஞ்சிருக்கு. அப்படிதான் நான் பாக்குறேன். ஏன்னா இது வந்து ரொம்ப கரெக்டா கோரியோகிராஃப் ஆயிருக்கு கார்த்திக். முதல்ல அங்க போய் பார்த்திருக்காரு, அப்புறம் இங்க வந்து, ஏன்னா ஆரம்ப போரை தொடுத்தவதே ரஷ்யா தான். இப்ப என்னதான் சொல்ற நீ, உனக்கு என்ன இதை நிறுத்தி ஆகணும் அப்படின்னு.
இல்ல, அதுல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா சுவாமி, அதுவும் பாருங்களேன், இவர் மோடிஜி வந்து இங்க யுக்ரைன் போற நாள் வந்து யுக்ரைன் வந்து ரஷ்யால இருந்து லிபரேட் ஆன நாள். ஸோ அந்த நாளுக்கு இங்கே போய் பார்த்துருக்காரு. இவங்க ஸ்ட்ராங் டேல இவங்கள போய் பார்த்துருக்காங்க, அங்கே போய் பர்சனலாக மீட் பண்ணியிருக்காங்க. பட் இன்னொரு இதெல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு இன்னொரு முக்கியமான விஷயத்த நம்ம பார்க்கணும். எப்பவுமே ட்ரெடிஷ்னலி நாம இந்தியா யூரோப்பை பார்க்கும்போது யூகே, ஜெர்மனி, ஃப்ரான்ஸ், மிஞ்சி போனால் இட்டலி. ஸோ இந்த நாலு கண்ட்ரீஸை தான் வந்துட்டு நம்ம வந்து area of focus in terms of Europe நம்ம வச்சிருக்கோம். பட் இப்போ ஆஃப் லேட் நீங்கள் பார்த்தீங்கன்னா 45 வருஷம் கழிச்சு போலண்ட் போகிறது, 41 வருஷம் கழிச்சு ஆஸ்திரியா போகிறது. ஆஸ்திரியாலாம் நம்ம எனக்கு எப்போ போனோன்னே எனக்கு ஞாபகம் இல்லை. அது முடிச்சு இந்த சென்ட்ரல் அண்ட் ஈஸ்டர்ன் யூரோப் அந்த ஏரியாவில் நம்ம ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இதனால இந்தியாவுக்கு என்ன டேக் பேக் இருக்கு, இதுல நமக்கு என்ன எடுத்துட்டு போறதுக்கு இருக்கு, ஏன் இந்த ரீஜன் ஜியோ பொலிட்டிக்கலி இப்போ இம்பார்ட்டண்டா இருக்கு அப்படிங்கிறதுல just shed some light on it sir.
இது என்னன்னா இந்தியா சில விஷயங்களை முன்னால வந்து புறக்கணித்துட்டதா இல்ல அவங்களால வந்து அந்த அளவுக்கு விஷன் இல்லையான்னு தெரியல. முதல் முறையா நான் பாக்குறேன் இது மாதிரி ஆஸ்திரியாவோடோ இல்ல போலண்டோடவோ இது மாதிரி இரண்டாவது லெவல், எப்படி first world, second world, third வேர்ல்டுன்னு சொல்லுவாங்க. இந்தியா தான் தேர்ட் வேர்ல்ட்ல இருந்தது. இப்போ வந்து அதை வந்து அது மாதிரி சொல்ல வேண்டாம் அப்படின்ட்டு டெவலப்பிங் வேர்ல்டு அப்படின்னு சொல்ல வச்சுட்டாங்க.
இல்ல குளோபல் சவுத்னு கூட சொல்லலாம்,
டெவலப்பிங் கண்ட்ரி அப்படின்னு, குளோபல் சவுத் இன்னொரு பேரு. ஓகே, ஸோ பட் இப்போ இவங்க குளோபல் நார்த்னு வர முடியுமா? போலண்டே வராது. குளோபல் நார்த்ல வரல, போலண்டு இல்ல, ஆஸ்திரியா இருக்கு. ஏன்னா அது வந்து எப்பவுமே ஒரு ஜெர்மனியோட சேர்ந்த ஒரு நாடு தான். ஸோ பட் போலண்ட் மாதிரி, போலண்டுக்கு அப்புறம் ருமானியா இருக்கு, பல்கேரியா இருக்கு.
ஹங்கரி.
எல்லாருக்குமே இந்த கோவிட்னால ஒரு மிகப்பெரிய தாக்கம் ஆயிருக்குங்க. அதாவது என்ன பண்ணா நம்மளால வந்து தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு. இன்ஃபேக்ட் இதை விட மோசமான ஒரு நிலைமைன்னு பாத்தீங்கன்னா யுனைடெட் கிங்டம், அதாவது இங்கிலாந்துக்கு நிறைய பேரு கேலியா சொல்றாங்க, அது பிரிட்டிஷ் பவுண்ட் இல்ல, பிரிட்டிஷ் அவுன்ஸ்.
<laughs>
அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு அதனுடைய கரன்சி. சோ இந்த மாதிரி புது புது விஷயங்களை போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல என்ன ஆகும் அப்படின்னா ஆப்பிரிக்காவுக்கும் நிறைய எக்ஸ்போர்ட் பண்ண போறாங்க இந்தியா, பிலிப்பீன்ஸ்க்கு பிரம்மோஸ் வைக்கிறாங்க, இந்தோனேசியாவுக்கு வைக்கிறதுக்கு சாத்தியக்கூறு இருக்கு.
ஓகே,
இது மாதிரி இந்தியா தனது பலத்தை வெளிப்படுத்த ஆரம்பித்து விட்டது. இதனாலையும் கொஞ்சம் அமெரிக்காவுக்கு கோபம் இருக்கலாம், சங்கடம் இருக்கலாம். இதனால தான் பங்களாதேஷ்ல வந்து கட்சி ஆட்சி மாற்றம் நடந்திருக்கா, அதுவும் ஒரு சாத்தியக்கூறு. இதெல்லாம் காஸ் அண்ட் எஃபெக்ட் தான். ஜியோ பாலிட்டிக்ஸ் இப்ப அல்டிமேட்டா போயிட்டு இருக்கு.
இப்போ முக்கியமா பைடனுக்கு என்ன தேவை, டெமோக்ராட்ஸ்க்கு என்ன தேவைன்னா, ஆஹா நாங்க வந்து சீஸ்ஃபயர் கொண்டு வந்துட்டோம், இந்த போரை நிறுத்தி விட்டோம் அப்படிங்கிற ஒரு இதை நாடுறதுக்கு பாக்குறாங்க.
So that's an interesting perspective. நீங்கள் சொன்னது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் பர்ஸ்பெக்டிவாக இருக்குது. Because நம்மளோட நெய்பர்ஹுட்ல பங்களாதேஷ்ல இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனை வருது. வந்த உடனே அதுக்கு முந்தின மாதம் ரஷ்யா போன மோடி அவர்கள் உடனே யுக்ரைன் போறாரு. அதிலையும் நடுவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, சைனா வந்து யுக்ரைனோட ஃபாரின் மினிஸ்டர் மிஸ்டர் குலேபாவை இன்வைட் பண்ணியிருந்தாங்க. இன்வைட் பண்ணி I think around June 26 மாதிரி அவர் போய் அங்கே மீட் பண்றாரு. உடனே இந்த மீட்டிங்கும் நடக்குது. ஸோ நீங்க சொன்ன மாதிரி இன்டர்நேஷனல் இன்ஸ்டிடியூஷனாக இருந்தாலும் சரி, யூஎஸோட கிரெடிபிலிட்டி ஆஸ் அ ஒரு மேஜர் பவர் இருந்தாலும் சரி, இது எல்லாத்தையுமே திருப்பி நிலைநாட்டுறதுக்கு இந்தியாவுக்கு ஒரு சிக்னல், அந்த சிக்னலோட ரெஸ்பான்ஸ் இது அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. அது நான் இந்த குழந்தைய கிள்ளி விடுறதும் தொட்டிலை ஆட்டுறதும் இல்ல, அதான் நடந்துட்டு இருக்கு இப்போ. குழந்தைய கிள்ளி விட்டது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைனா கிட்ட இருந்து FDI, foreign direct investment, இதனுடைய அனௌன்ஸ்மெண்ட் 2 நாளா தான் வருது. அதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சாச்சு. ஜூலை 23ஆம் தேதியே பேசிட்டாரு யாரு, நிர்மலா சீதாராமன். ஆனா கரெக்டா இவர் இங்க போறப்போ அது ஏன் வருது, அது குழந்தைய கிள்ளி விடுறது. இப்ப தொட்டில ஆத்துறது எங்க வருது அப்படின்னா, ராஜ்நாத் சிங் போறாரு. ராஜ்நாத் சிங் 4 நாட்களுக்கு வந்து யூஎஸ் போறாரு. அங்க போய் இல்ல இல்ல நீங்களும் தேவை, உங்களுக்கு வந்து எங்களுடைய எதிர்பார்ப்பு இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் நான் உங்ககிட்ட இருந்து வாங்க போறோம். அதே மாதிரி கொஞ்சம் இந்த பங்களாதேஷ்ல எங்களை இந்துக்களை ரொம்ப அடிக்கிறாங்க, இது கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்னு ஒரு சைட் டிஸ்கஷன் நடக்கும். அது கண்டிப்பா நடக்கும். இது நான் உங்களுக்கு உத்தரவாதம் பண்ணி தரேன். அதுக்கு வந்து அவங்க கேட்பாங்க, இந்த யுக்ரைன்ல எங்க ரொம்ப செமையா மாட்டிக்கிட்டு இருக்கோங்க, அங்க இருந்து கொஞ்சம் வெளில விடுங்களேன் அப்படின்னு. சோ இதுக்கும் அதுக்கும் ஒரு மாதிரி பேலன்ஸ் பண்ணி எல்லாம் சேர்ந்து வரும்னு நான் எதிர்பார்க்கிறேன்.
ஸோ இப்போ நீங்க பாத்தீங்க அப்படின்னா, அந்த பிரைமரி போன் ஆஃப் கன்டென்ஷனே யூஎஸ்க்காக இருந்தாலும் சரி, இந்தியாவுக்காக இருந்தாலும் சரி, ரஷ்யாவுக்கு இந்த ட்ரைலேட்டரல் பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ம்ஸ் அண்ட் ஆர்மமெண்ட்ஸ் தான். நீங்க சொன்ன மாதிரி நம்ம டிஃபென்ஸ் ஸ்டேட்டை டைவர்சிஃபை பண்ணிட்டோம். நம்ம வந்து ரஃபால் வாங்குறோம், ஃப்ரான்ஸ்ல இருந்து ரஃபால் வாங்குறோம். அதுக்கப்புறமா நம்ம அசால்ட் ரைஃபிள்ஸ் எல்லாம் மற்ற கண்ட்ரீஸ்ல இருந்து வாங்குறோம். ப்ளஸ் யூஎஸ் கிட்ட எப்பவுமே நம்ம மிக்ஸ்ல இருந்து, அவங்களோட சர்வீசிங்ல இருந்து, அப்புறம் சுக்கோயில இருந்து இதெல்லாம் நம்ம வாங்கியிருக்கோம். S-400 அந்த ஸ்ட்ராட்டஜிக் மிசைல்ஸ் இருக்கு, அது வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இதெல்லாம் huge defence relations between India and Russia. So G to G relation ஸ்ட்ராங்காக இருக்கு. இப்போ அமெரிக்கா தரப்புல இருந்து என்ன கொடுத்து நமக்கு வந்து அதை ஆஃப்செட் பண்ணி அதை நம்மளால ஈக்குவேட் பண்ண முடியும்? என்ன அங்கே கிட்ட இருந்து வாங்கலாம்? ப்ரெடிடேட் ட்ரோன் டெக்னாலஜியா, இல்லை புதுசாக ஏதாவது ஏவியேஷன் டெக்னாலஜிஸா? Is something on the card, something big on the cards between India and US defence trades?
கண்டிப்பா கார்த்திக், நீங்க லாஸ்ட் டைம் செப்டம்பர்ல வந்து மோடி போனாரு, ஞாபகம் இருக்கா? ஸ்டேட் விசிட்னு போனாங்க.
Yes yes.
அந்த விசிட்ல ஒரு விஷயம் இன்னும் இது மாட்டிக்கிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, ஜெனரல் எலக்ட்ரிக்னுடைய ஏவியேஷன் என்ஜின் பிராட் விட்னின்னு ஒரு கம்பெனியை வாங்கியிருக்காங்க, ஜெனரல் எலக்ட்ரிக். அந்த பிராட் விட்னில வந்து கிறிஸ்டல் பிளேட் டெக்னாலஜி கொண்ட ஏர்கிராஃப்ட் என்ஜின், இந்த ஏர்கிராஃப்ட் என்ஜினுடைய கொலாபரேஷன் வந்து இந்தியாவுக்கு வர்றதா இருந்தது. அமெரிக்காவுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டீங்கன்னா, ஆக்சுவலி இந்த ட்ரிப் அமெரிக்காவுக்கு அதிகமாக தேவை இந்தியாவை விட. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு பாருங்க மெயின்டெனன்ஸ் காஸ்ட் ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஏன்னா செலவு ரொம்ப அதிகமாயிடுச்சு, இன்ஃபிளேஷன் ரொம்ப அதிகமா இருக்கு அமெரிக்கால. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், ஒரு அவங்களுடைய இந்த ஏர்கிராஃப்ட் கேரியர் ஷிப் ஒண்ணு வந்து மெயின்டெனன்ஸ்க்காக ஒரு தடவை எக்ஸ்பெரிமெண்ட்டுக்காக மேசகான் டாக்ல கொடுத்தாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களது எதிர்பார்ப்பை விட அதிகமாக இந்தியா செயல்பட்டு இதை எங்களுக்கு செய்து கொடுத்திருக்கிறது. ஸோ இவங்களுடைய என்னென்ன வைக்கிறாங்களோ மிடில் ஈஸ்ட்ல இருக்கிற ஃபிளீட் எல்லாம் இருக்குல்ல, அதனுடைய மெயின்டெனன்ஸை இந்தியாவுக்கு கொடுக்கலாம். ரெண்டாவது, இப்போ இந்த ஃபைட்டர் ஏர்கிராஃப்ட்லாம் இருக்கு, F-16, F-35 இது மாதிரிலாம், இதனுடைய சில ஏர்கிராஃப்டுடைய மேனுஃபேக்சரிங் இந்தியாவுக்கு கொடுக்கறதுக்கு அவங்க தீர்மானம் எடுத்திருக்காங்க. அதுல வந்து என்ன சொல்லிருக்காங்க இந்தியானா, நீங்க அது கொடுத்தா சரி, எங்களுக்கு எங்களுடைய தேஜஸுக்கு இந்த கிறிஸ்டல் பிளேட் டெக்னாலஜி கொண்ட இன்ஜின் தேவை. நான் உங்களுக்கு சிம்பிளா ஒரு சொல்றேங்க, இப்ப இருக்கிற டெக்னாலஜி இன்ஜினை யூஸ் பண்ணீங்கன்னா 3000 மணி நேரத்துக்கு ஒரு தரம் அந்த இன்ஜினை எடுத்து கிட்டத்தட்ட அது போன மாதிரி தான் இன்னொரு இன்ஜினை மாத்தின மாதிரி. கிறிஸ்டல் பிளேட் டெக்னாலஜி யூஸ் பண்ணீங்கன்னா 20,000 மணி நேரம் ஃபிளைங் பண்ணலாம், 6 மடங்கு பெட்டர்.
My God.
இது ப்ராமிஸ் பண்ணாங்க, ஆனா வரல. ஸோ இது வந்து ஒரு போன் ஆஃப் கன்டென்ஷன்ல மாட்டிக்கிட்டு இருக்கு. எப்பவுமே இப்படிதான், லேவாதேவியில கொஞ்சம் அப்படி இருக்கும் இப்படி இருக்கும், ஏதோ ஒண்ணு கடந்த ஒரு இப்போ வந்து அவங்களுடைய நிலைமை ரொம்ப வீக்கா இருக்கு, டெமோக்ராட்ஸ் நிலைமை. இதே மாதிரி போச்சுன்னா ட்ரம்ப் இலகுவாக ஜெயிப்பார். ஆனால் இது மாதிரி ஒரு பாருங்க, நாங்க உக்ரைனோட போர் நிறுத்தினோம், அப்புறம் வந்து அமெரிக்கா வந்து இந்தியாவோட ஒரு புது டீல் போட்டிருக்கு அப்படிங்கிற சில விஷயங்கள் போட்டா அதை வச்சு டெமோக்ராட்ஸ் கொஞ்சம் பறைசாற்றி கொண்டு அதை வந்து பண்ணிக்கலாம்.
இல்லை இல்லை, ஜஸ்ட் கைண்ட்லி என்லைட்டன் அஸ் சுவாமி. இதில் என்னன்னா, இப்போ நம்ம ஊரில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இன்டர்னல் பாலிடிக்ஸ் எல்லாமே, அதாவது இந்த எலெக்ஷனரிங் எல்லாமே நாட்டுக்குள்ளே என்ன நடக்குதுங்கிறது தான் மெயின் ஸ்டேயாக இருக்கும். அதுக்காக எக்ஸ்டர்னலாக எதுவும் பார்க்க மாட்டாங்கன்னு கிடையாது, ஒரு ஸ்டெபிலிட்டியை வேண்டுவாங்க. நாட்டுக்குள்ளே நடக்கிற விஷயங்கள் தான் முக்கியமாக இருக்கும். ஆனால் இப்போ நீங்கள் சொல்கிறது பார்த்தா இப்போ இந்த மூவ் இன் ukraine, அப்புறம் அந்த பங்களாதேஷ், அப்புறமா it's relationship with Pakistan, இது எல்லாம் வந்து எலக்ட்ரேட்டை பாதிக்குதா? அங்கே உங்களோட யூஎஸோட எலக்ட்ரேட்டை பாதிக்குதா? அவங்க இதெல்லாம் யோசிச்சு ஓட்டு போடுறாங்களா, இல்லை அவ்வளோ என்லைட்டண்டாக அவங்க இருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்குது. அதை எங்களுக்கு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சரி, ஒரு விஷயம், ஒரே ஒரு விஷயம், யாருக்கு பேட்டிங் வீக் போலிங் வீக்னு பார்ப்பாங்க கிரிக்கெட் மேட்ச் ஆடுறச்சு. இப்போ ரெண்டு அணி கிரிக்கெட் ஆடுது, ரிபப்ளிகன்ஸ் டெமோக்ராட்ஸ். இதுல வந்து ஃபாரின் பாலிசியை போலிங் அப்படின்னு நினைச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து டெமோக்ராட்ஸ்க்கு போலிங் வீக். பேட்டிங்கிறது வந்து இன்டர்னல் எக்கானமி அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா அது வந்து டெமோக்ராட்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங். ஸோ அவன் என்ன பண்றான், எனக்கு என்ன பலவீனம் இருக்கோ அதுல ஒரு பெரிய விஷயத்தை காட்டி பாரு என்னால இது பண்ண முடியும், நான் தான் பெட்டரு, நான் தான் ஒஸ்தி அப்படின்னு காட்டிக்கிறதுக்கு இது ஒரு முயற்சி, அவ்வளவுதான்.
Okay, so coming back again to இந்த போலண்ட் விசிட். இந்த போலண்ட் விசிட்ல ஒன் பிக் டேக் அவே இந்தியாவுக்கு என்ன இருக்கு? ஜியோ பொலிட்டிக்கலியாக இருந்தாலும் சரி, இல்லை எக்கனாமி வைஸாக இருந்தாலும் சரி, பொருளாதார ரீதியாக இந்தியாவுக்கு ஒன் பிக் டேக் அவே. ஏன்னா இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு இங்கேருந்து வார்சா போயிருக்காரா, அது எங்கே இருக்கு அப்படின்னு யோசிக்கக்கூடிய நிலைமையில நிறைய மக்கள் இருக்காங்க. பட் அவங்களுக்கு எளிதாக புரிகிற விதத்தில் what is the big take away for India from Poland visit alone? நம்ம யுக்ரைனுக்கு விழுங்க, அந்த ரயில் ஃபோர்ஸ் ஒன்ல போறாரு, அந்த விஷயங்கள்லாம் நம்ம பேசிட்டோம். பட் போலண்ட் அலோன் என்ன டேக் அவே இருக்கும்?
போலண்டுக்கு இப்போ வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. லேட்டஸ்டே நாளைக்கே போர் முடிவு போறதுன்னு நினைச்சுக்கலாம், முடிஞ்சுடுறதுன்னு நினைக்கலாம். அதுக்காக உடனே போலண்ட் வந்து ராத்திரியில தூங்க முடியுமா? முடியாது. என்ன ப்ராப்ளம்? அவங்களுக்கு வந்து ரஷ்யா திருப்பி மனசு மாறி தாக்குதல் நடத்தலாம். அப்ப ரஷ்யாவை வந்து தாக்குதல் நடத்தாம இருக்கணும்னா அவங்களுக்கு என்ன வேணும்? அணு ஆயுதங்கள் வேணும். யார்கிட்ட மலிவா கிடைக்கிறது? இதுதான் கேள்வி. இந்தியாவால அந்த இதை பூர்த்தி பண்ண முடியும். இது வந்து அமெரிக்காவுக்கு அகெயின்ஸ்டா போற மாதிரி தான் வர போறது.
Oh my God, absolutely.
ஆனா அமெரிக்கா இப்ப என்ன பாக்குறாங்கன்னா, இந்த நேட்டோவுக்கு நம்ம நிறைய சப்சிடைஸ் பண்றோம், அதுல இருந்து நமக்கு வந்து ரிட்டர்ன் ஒன்றும் வரமாட்டேங்கிறது. அதனால அவங்க வந்து ஓரளவுக்கு நம்ம அமெரிக்காவையும் ஹெல்ப் பண்றோம். தலைவா நீ பாத்துக்க, நீ பயப்படாத, நான் கவனிச்சுக்கிறேன், இவங்களுடைய நீ பூர்த்தி பண்ணி இவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறேன் அப்படின்னு.
அப்போ ஒரு ட்ரூலி இப்ப ஒரு நான் அலைன்மெண்ட் மூவ்மெண்ட் அப்படிங்கிறது இந்தியாவுக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கு.
அது மாதிரி அந்த ஒரு
இன்னைக்குமே நம்மளோட நான் அலைன்மெண்ட்டோட ஒரு புது உருவம், அதாவது எந்த சைடும் சாயாம மல்டி அலைன்மெண்ட்டை நம்ம எடுத்திருக்கோம் அப்படின்னு நம்ம சொல்லலாமா இந்த ஒரு டிப்ளமேட்டிக் மெனுவர்ல?
கண்டிப்பா கண்டிப்பா. ஆனா இது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், மிகவும் கடினமான ஒரு விஷயம்.
ஆமா,
அதை வந்து பண்ணிருக்காங்க. அதுக்கு வந்து ஜெய்சங்கர் அவர்களையும் மோடி அவர்களையும் பாராட்டத்தான் வேண்டும். இது வந்து மக்களுக்கு புரிய மாட்டேங்கிறது, எப்படி நடக்கிறது என்ன அப்படின்னு. இதுல புல்ஸ் அண்ட் புஷர்ஸ் கடந்த 4-6 வாரங்கள்ல எவ்வளவு விஷயங்கள் மாறி வந்திருக்கு. இந்த பக்கம் ஒரு குத்து, அந்த பக்கம் ஒரு உதை அப்படின்னு ஆயிருக்கு. அதுலயும் வந்து நீந்தி வந்து இப்ப நின்னுகிட்டு நானே சொன்னேன் யுக்ரைன் போறது கொஞ்சம் டேஞ்சர் அப்படின்னு. அதுக்காக பாருங்க 36 மணி நேரம் போற நிறுத்தி வச்சிருக்காங்க. அப்படின்னா இதுக்கு நம்ம பார்க்கறத விட கீழே ஏதோ பெரிய விஷயம் நடக்க போறது, நடந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் நம்ம யோசிச்சு பார்க்கணும் இதை.
பிரில்லியன்ட் சுவாமி. ஏன்னா வெஸ்ட் ஏஷியாலையும் டர்மாயில் பயங்கரமா இருக்கு. அதை பத்தி ஒரு நாளைக்கு நம்ம பேசுவோம். நம்ம நேயர்கள்ட்ட நீங்க கொஞ்சம் ஒரு எலாபரேட் டிஸ்கஷன் நம்ம அதை பத்தி பேசணும்.
கண்டிப்பா.
What is happening in Iran, Israel, இதெல்லாம் நம்ம டெஃபினெட்லி பேசி ஆக வேண்டும். பட் ஆனா அந்த பக்கமும் பிரச்சனை இருக்கு, யூரோப்போட ஈஸ்ட்லயும் பிரச்சனை இருக்கு. அப்ப இது வந்து ஒரு ஒரு உலக அமைதிக்கு ஒரு நல்ல விஷயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைட்ல நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறத நம்ம ஒரு முயற்சி பண்ணியிருக்கோம். இன்ஃபேக்ட் வெஸ்ட் ஏஷியாலையுமே நமக்கு நல்ல டிப்ளமேட்டிக் கிளவுட் இருக்கு, நம்மளோட ப்ராக்சிமிட்டி டு இஸ்ரேல். அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய ஆல்மோஸ்ட் எல்லா நாடுகளும் நம்ம வந்து ஒரு டிப்ளமேட்டிக் டேபிளுக்கு உட்கார வச்சு பேசக்கூடிய ஒரு திறமை நமக்கு மட்டும் தான் இருக்குது எனக்கு தெரிஞ்சு. ஸோ இது எல்லாத்தையுமே இந்தியா யூஸ் பண்ணி ஒரு குளோபல் பீஸ்க்கும் சரி, நம்மளோட நேஷனல் டெவலப்மெண்ட்டுக்கும் அதை புஷ் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறேன். Final thoughts on this visit Swami.
எல்லாரும் அந்த அதுக்கு ஜெய் இதுக்கு ஜெய் போடுறாங்க. நானும் ஒரு ஜெய் போடுறேன். ஜெய் சனாதன தர்மம்.
Thank you, thank you so much. இதே மாதிரி பல எபிசோட்ஸ் நீங்கள் வந்து இந்த இன்டர்நேஷ்னல் ரிலேஷன்ஸாக இருந்தாலும் சரி, ஜியோ பாலிட்டிக்ஸாக இருந்தாலும் நீங்கள் பேசணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கையும் வச்சுக்கிறோம். So thanks for spending your time. Jai Shriram, Jai Hind.
Thank you so much. Always a pleasure, Karthik.
Thank you sir.